الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق.
அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருக்கும் ramadan சூப்பராக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். பட் ramadan பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்து முடிய போகுது. இப்போதான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளேயே வந்து எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாருமே ஈத் ஷாப்பிங்கில் பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா abudhabi யில் இருக்க எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இது சாட்டர்டே அன்னைக்கு எடுத்த vlog தான். ஒரு ஆஃப்டர்நூன் மேலே வந்து கிளம்பிட்டோம். அங்கே கரெக்டாக இஃப்தாருக்கு ரீச் ஆகுற மாதிரி நான் அப்புறம் என்னோட பெரிய அண்ணன் அப்புறம் என்னோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம் என்னோட சின்ன அண்ணன் வீட்டுக்கு. ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டி போலேயே வந்து ரீச் ஆயிட்டோம். ஸோ இந்த வீக்கெண்ட் வந்து abudhabi யில் தான் வந்து போக போகுது. ஸோ வீட்டுக்கு போனோடனே பார்த்தீங்கன்னா அசர் வந்து தொழுதாச்சு எல்லாரும். என்னோட சின்ன பாபி பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மா பெரிய பாபி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிட்டு நின்றாச்சு எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. என்னதான் எல்லாமே ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணாலும் அதை கடைசி நிமிஷத்துல தான் வந்து எல்லாமே ஃப்ரை பண்ண வேண்டிய வேலை இருக்கும். அம்மா ஒரு பக்கம் வாழைக்காலாம் சீவிட்டு இருந்தாங்க. அப்புறம் பெரிய பாபி ஒரு பக்கம் எல்லாத்தையும் வந்து மாவுல போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சின்ன பாபி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எக் பஃப் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த எக் பஃபை பார்க்கக்குள்ள எனக்கு லாஸ்ட் இயர் தான் வந்து ஞாபகத்துக்கு வருது. லாஸ்ட் இயரும் வந்து abudhabi வந்தப்ப எக் பஃப் செய்யறதுக்காக தான் வந்து ஷீட் வாங்கியிருந்தாங்க. பட் அந்த ஷீட் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இல்லாமல் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி ஜாயிண்ட்டாக இருந்துச்சு. அதை பிரிக்கவே முடியல. கடைசி நிமிஷம் வரைக்கும் ட்ரை பண்ணாங்க, பட் போடவே முடியல. அப்புறம் டக்குன்னு பஜ்ஜி மாவு கரைச்சி வந்து உருளைக்கிழங்கு வந்து பஜ்ஜி போட்டாச்சு. பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது ஷீட்லாம். எக் பஃப்பும் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து டேடியும் அண்ணனும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, மிளகா பஜ்ஜின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் கூடவே கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா மெதுவடை, கடல வடை, ஜிலேபி, சமோசான்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி வச்சிருந்தாங்க. அப்புறம் நோம்பு கஞ்சியும் பார்த்தீங்கன்னா மட்டன்லாம் போட்டு செஞ்சிருந்தாங்க வீட்டிலே. அப்புறம் இஃப்தாருக்கும் டைம் ஆயிடுச்சு. ஸோ கடகடன்னு செஞ்சது எல்லாத்தையும் கொண்டு வந்து ஹாலில் வைக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் ஃபேமிலியா ஒன்னா சேர்ந்து iftar ஹோஸ்ட் பண்றப்பதான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். மற்றபடி நம்ம வீட்டில் தனியா இருக்கும் போது ரெண்டு ஐட்டமோட நிறுத்திக்கிறது. அதுலயும் நோன்பு ஆரம்பத்துல தான் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமா எல்லாமே செய்றோம். அதுக்கடுத்து அப்படியே டல்லாயிடுது உடம்பு. இங்க iftar மெனுல ஹிட் ரெசிபியே பாத்தீங்கன்னா எக் பஃப் தான். செம்ம ஃப்ரெஷ் அண்ட் டேஸ்டியா இருந்துச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சீஸ் பன் செம்மையா இருந்துச்சு. அதுவும் வீட்லயே வந்து செஞ்சிருந்தாங்க. எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து நோன்பு திறக்கிற சந்தோஷமே வந்து தனி தான். எல்லா பிள்ளைங்களும் பாத்தீங்கன்னா கரெக்டா எல்லாம் வச்சோடனே அவங்களும் வந்து எல்லாம் ரெடியா உட்காந்துட்டாங்க. நோன்பு வைக்கிறோமோ இல்லையோ எங்களை மாதிரியே பாங் சொல்கிற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் தான் வந்து பேரிச்சப்பழம் சாப்பிடுவாங்க. அப்புறம் நோன்பு திறந்துட்டு மஹரிப் தொழுதுட்டு பார்த்தீங்கன்னா சாயும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஊர்லயாச்சும் மஹரிப் தொழுத பிறகு கொஞ்சமாவது டைம் இருக்கிற மாதிரி இருக்கும் தராவியாக்கு. பட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மஹரிப் தொழுது முடிச்சோடனே வந்து டக்குன்னு இஷா வந்துடும். அப்புறம் தராவியாவும் வந்து தொழுதுட்டு வந்தாச்சு. தொழுதுட்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க. என்னடா வித்தியாசமா இருக்கேன்னு குடிச்சு பார்த்தா செம்ம டேஸ்டா இருந்துச்சு. ஆக்சுவலி வந்து மலாய் லெசி வந்து செஞ்சிருந்தாங்க. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு லெசி குடிச்சது, அதில் மலாய் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கியாமுலைல் தொழுவைக்காக ஒரு மணி போல் வந்து எல்லாம் கிளம்பி போயிட்டு இருக்கோம். வேக வேகமாக ரோடே பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி இருக்குது. பன்னெண்டு மணிக்கு தான் தொழுவன்னு நினச்சி புர்காலாம் போட்டுட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு தான் தொழுவன்னு தெரிஞ்சிச்சு. பட் அப்பயுமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அறக்க பறக்க வந்து போயிட்டு இருந்தோம். அங்கே போய் பார்த்தா பள்ளிவாசலே வந்து ஃபுல்லாக இருக்குது, உள்ளே கூட நுழைய முடியல. இருந்தாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு பூந்து தொழுதுட்டு வந்தாச்சு. தொழுதுட்டு வீட்டுக்கு வரவே பார்த்தீங்கன்னா மணி ரெண்டரை ஆயிடுச்சு. அதுக்கடுத்து எல்லாம் கொஞ்சம் கதை பேசிட்டு படுக்கவே மூணு ஆயிடுச்சு. சும்மா ஒன் ஹவர் தூங்கிட்டு ஏஞ்சாச்சு. அன்னைக்கு சஹருக்கு வந்து வெஜிடபிள் பிரியாணி மாதிரி, அதுக்கடுத்து வந்து மட்டன் கிரேவி மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து சாய் வந்து கொதிச்சுட்டு இருக்கோம். அப்போ தான் வந்து டைமிங் கரெக்டாக இருக்கும். அப்புறம் மறுநாள் சண்டே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரிலாக்ஸாக தூங்கி ஏஞ்சிட்டு கிட்ஸுக்கெலாம் சாப்பாடெலாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் கிளம்பி கீழே இறங்கி வரத்துக்கே பார்த்தீங்கன்னா மணி நாலு ஆயிடுச்சு. ஸோ ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன் ஹவர் வந்து டைமிங் கொடுத்துருந்தாங்க ஷாப்பிங்காக. ஸோ ஷாப்பிங்காக நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வியர் மார்ட் தான் வந்து போயிட்டுருக்கோம். யூஸ்வலாக வியர் மார்ட் வந்து ஒன்று ரொம்ப பெருசாக இருக்கும் முசஃபால, அங்கே தான் வந்து போவோம். பட் அங்கே அடிக்கடி வந்து போய் பார்த்தாச்சு. ஸோ இந்த சின்ன வியர் மார்ட்டுக்கு வந்து நாங்கள் இந்த தடவை வந்திருக்கோம். கிளைமேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. abudhabi யில் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த வியர் மார்ட் வந்து போய் பாருங்க. ரொம்ப ப்ரைஸ்லாம் வந்து ஹையாகவும் இருக்காது, ரொம்ப லோவாகவும் இருக்காது, ஆவரேஜாக இருக்கும். கலெக்ஷன்ஸ்லாமும் வந்து ஓரளவுக்கு வாங்குற அளவுக்கு இருக்கும். உள்ளே நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹேண்ட்பேக் செக்ஷன் தான் இருந்துச்சு. டென் திரம்ஸ் ஃபிஃப்டீன் திரம்ஸ் தான் வந்து போட்டுருந்துச்சு. ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு, என்னது டென் திரம்ஸ் தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஒரு ஹேண்ட்பேக் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் ஹேண்ட்பேக் பார்த்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிளம்பி போயிட்டோம். ஏன்னா மேலே தான் வந்து ட்ரெஸ் செக்ஷன்லாம் இருக்குது. ஆக்சுவலாக நான் பார்க்கணுன்னு போனதே ஐலீனுக்கு ஏதாச்சும் ட்ரெஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு தான். பட் போனோடனே அங்கே வந்து கேர்ள்ஸ் செக்ஷன் இருந்துச்சு. ஸோ நான் அங்கேயே ஸ்டக்காகி நின்றுட்டேன். அங்கே நம்ம ஊரில் வாங்குற மாதிரி காட்டன் சுடிதார்ஸ்லாம் வந்து நிறைய வச்சுருந்தாங்க வித் பேண்ட்டோட அதுவும். பட் ப்ரைஸ் தான் வந்து என்னன்னு நான் எனக்கு தெரியல, நான் வாங்குற ஐடியாவிலையும் இல்லை. ஸோ நான் வந்து கேட்க மறந்துட்டேன். பட் எப்பயாச்சும் காட்டன் சுடிதார்ஸ் தேவைப்பட்டால் இங்கே வந்து வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் காட்டன் தான், வந்து ஷார்ட் குர்த்திஸ் மாதிரி இருந்துச்சு. நிறையா லாங் ஷர்ட் அப்புறம் வந்து கோஆர்ட் செட் தான் இருந்துச்சு. அது மேலே தான் எனக்கு கொஞ்சம் வந்து கண்ணாக இருந்துச்சு. பட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி திரம்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ பேண்ட் தேர்ட்டி ஷர்ட் தேர்ட்டினாலும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே நான் வந்து விட்டுட்டு ஐலின் செக்ஷனுக்கு வந்து போகலான்னு சொல்லிட்டு போனேன்.
ஐலனுக்கு பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்தே ரம்ஜான் ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் ஒன்று வேணும் இல்லையா, ஸோ அது இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செக் பண்ணிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் போட்டு வந்துட்டாங்க. ஏன்னா என்னால் பார்த்தீங்கன்னா தனியாலாம் வந்து செலக்ட் பண்ண முடியாது. ஐலனுக்கு இந்த ஃப்ராக் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துட்டோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால விட்டுறது. நல்ல வேளை போனதுக்கு ரெண்டு ட்ரெஸ் வந்து வாங்கியாச்சு. ஏன்னா அவ்வளோ நேரம் நின்று பார்த்துட்டு எனக்கு ட்ரெஸ் எடுக்காட்டி வந்து மனசு கஷ்டமாயிடும், இவ்வளோ நேரம் கால் வலிக்கே நின்றோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ போனதுக்கு ஏதோ ரெண்டு அமைஞ்சிருச்சு. ஸோ எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் abudhabi யில் உள்ள grandmosque தான் வந்து போக போகிறோம். இந்த நோன்பு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் கரெக்டான டைம் வந்து அமையவே மாட்டுது. சரி நோம்புக்கு முன்னாடியே எடுத்து வச்சிடலான்னாலும் அப்போதைக்கு அந்த கலெக்ஷன்ஸ்லாம் வராது. ஸோ வந்து கிடைக்கிற டைமில் டக்குன்னு போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறது. ஸோ பத்து கடைலாம் ஏறி இறங்கிலாம் நம்ம வந்து பார்க்க முடியாது, ஏதோ ஓரளவுக்கு பிடிச்சா வந்து டக்குன்னு எடுத்துடுறது.
اللطيف الخ
ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியோ எங்களெல்லாம் ஷாப்பிங்லேருந்து அறக்க பறக்க கிளப்பி டைமுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கு வெதரு ஸ்கைலாம் பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் பார்க்கிங் போகிறதுக்கு அண்டர் கிரவுண்ட் வந்து போயாச்சு. அண்டர் கிரவுண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மால் வரும். ஸோ அந்த வழியாக தான் வந்து நம்ம grandmosque வந்து போக போகிறோம். அசர் வேற தொழுல. ஸோ மால்லே பார்த்தீங்கன்னா ப்ரேயர் ரூம் இருக்கும். ஸோ அங்கேயே ஒது செஞ்சுட்டு வந்து தொழுவ வந்தாச்சு. பட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எது கிப்லானே வந்து தெரியல. எதுக்கும் இந்த பக்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தா மேலே வந்து கிப்லான்னு வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி நல்லா தான் போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே நின்று தொழுதாச்சு. கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிறதுல இதுதான் ஒரு ப்ளஸ்ஸு. எங்கே போனாலுமே நமக்கு வந்து ப்ரேயர் ரூம் இருக்கும். ஸோ அதனால நமக்கு வந்து தொழுவ போயிடுமேன்னு சொல்லிட்டு கவலையே பட தேவையில்ல. ஸோ இந்த மால் பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்கோட அண்டர் கிரவுண்டில் தான் வந்து இந்த மாலே இருக்குது. ஸோ எஸ்கலேட்டர் வழியாக மேலே போனீங்கன்னா நமக்கு வந்து grandmosque வந்து வந்துடும். இந்த ரூம் பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு அழகாக பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدئ المعيد المحيي المميت.
தொழுததில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ அறக்க பறக்க எல்லாம் வந்து கிளம்பி போயிட்டு இருந்தோம். என்னோட சின்ன அண்ணனும் அப்புறம் என்னோட பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து போயிட்டாங்க. ஸோ அவங்க எங்கே உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் தேடி போயிட்டு இருந்தோம். மோஸ்ட் ஆஃப் grandmosque பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போ வந்தாலும் வந்து இருட்டிடும். ஸோ இன்னைக்கு வெளிச்சத்திலே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு மஸ்ஜிதுக்கு வரதே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நான் பிளெஸ்டாக வந்து ஃபீல் பண்ணுறேன். iftar பாக்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியாக வச்சிருந்தாங்க. இங்கே கிட்ஸுக்கு கூட வந்து தனித்தனியாக வந்து iftar பாக்ஸஸ் வந்து கிடைக்கும். ஏன்னா இங்கே கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சாயிரம் பேருக்கு வந்து iftar பாக்ஸஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க ஒரு நாளைக்கு. யோசிச்சு பாருங்க, முப்பத்தஞ்சாயிரம் பேருக்கு ஒரு நாளைக்கு வந்து ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்னு. இங்க உள்ள பேச்சுலர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா நோம்பு மாசத்துல வந்து கவலையே இருக்காது, என்ன iftar திறக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. இங்க பள்ளியாசலுக்கு வந்தாலே போதும், எல்லாமே வந்து அந்த பாக்ஸ்ல இருக்கும். மந்தி ரைஸ் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹாஃப் சிக்கன் வந்து வச்சிருப்பாங்க. ஒரு சிக்கன்ல பாதி சிக்கன் அவ்வளோ பெருசா இருக்கும். அப்புறம் சலாட், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் கறி, அப்புறம் ரெண்டு வகையான ஃப்ரூட்ஸ், அப்புறம் டேட்ஸு, ஜூஸு, லெமனப்பு, வாட்ரு, அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எப்படி தான் வந்து இத்தனை பேருக்கு இவ்வளோ பண்ணுறாங்கன்னு வந்து தெரியல. டேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப மைல்டாக தான் இருக்கும், ஸ்பைசஸ்லாம் அவ்வளோவா இருக்காது. பட் இருந்தாலும் பசிக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு வந்து சாப்பிட்ற வேண்டியதான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே மகரிப்பும் வந்து தொழுது முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் வந்து வந்துருவாங்க அது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ கிளம்பி ஷார்ஜாக்கு போனால் எங்களால் வந்து தராவி அட்டன் பண்ண முடியாது. அதனால இங்கேயே வந்து தராவியும் வந்து தொழுது முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசித்தோம்.
الصبور يا الله جلال.
இங்கே உள்ள ஆர்கிடெக்சரை பற்றி சொல்கிறதுக்கே வார்த்தை கிடையாது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு விளாக்ஸ்லாம் வந்து நம்ம abudhabi கிராண்ட் மாஸ்க்லேருந்து போட்டிருக்கோம். ஸோ அதிலே இதை பற்றி நிறையா வந்து சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒழு செய்கிறதுக்காக வந்து கீழே போயிட்டுருக்கோம். அண்டர் கிரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒழு செய்கிற பிளேஸ் இருக்கும். ஸோ ஒழு செஞ்சுட்டு வந்து வந்தாச்சு. ஒது செய்கிற இடம் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இங்கே கேர்ள்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதிலே கிட்ஸுக்காகன்னு சொல்லிட்டு தனியாகவும் கிட்ஸ் இல்லாமல் உள்ளவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்லேயும் வந்து விட்டுருக்காங்க. அன்னைக்கு தொழுகையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாச்சு. ரொம்ப நிறுத்தி நிதானமாக பொறுமையாக தான் வந்து தொழுவ வச்சாங்க. ஸோ கிளம்புறதுக்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. எப்படியோ abudhabi கிராண்ட் மாஸ்கில் ஒரு iftar திறக்கிறதுக்கும் அப்புறம் தராவியை தொழுகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுவே ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையாக முடிஞ்சிச்சு. அண்ணா வீட்டில் இஃப்தாரும் முடிஞ்சிச்சு, ஷாப்பிங்கும் முடிஞ்சிச்சு, abudhabi கிராண்ட் மாஸ்கையும் பார்த்தாச்சு, அங்கே தராவியும் தொழுதாச்சு. இந்த ramadan ரொம்பவே பிஸியாக போயிடுச்சு. நிறையா iftar சீரிஸ் ஷார்ட்ஸ்லாமும் போட்டேன். ஸோ அதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க கண்டிப்பாக. அப்புறம் உங்களுக்கு வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அதோட நாங்கள் பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சுட்டு ஷார்ஜாக்கு வந்து கிளம்பிட்டோம். சின்ன அண்ணன் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வீட்டுக்கு abudhabiக்கே வந்து போயிட்டாங்க. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.